இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டூ தௌசண்ட் பாண்ட்னு வச்சுக்கோங்க ட்வெண்ட்டீஸில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெண்டிச்சர் அல்லது ஒரு மிகப்பெரிய காஸ்ட் சென்டர் வந்து இந்த வீக்கெண்டுங்கிறது ஒவ்வொரு வாரமும் வீக்கெண்ட் வந்தால் அவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம் அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது ஸோ இந்த வீக்கெண்ட் வாழ்க்கை முறையே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பேர்டனாக இருக்குது ஸோ இந்த மற்றது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இந்த வீக்கெண்டை எப்படி மீட் பண்ணுறது என்ன செலவு பண்ணுறது எங்கே போகிறது யாரோட ஹேங் அவுட் பண்ணுறது இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷராக இருக்குது ஸோ இது ப்ரெஷராக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க அந்த ப்ரெஷர்லேருந்து மீள முடியாமல் போய் எங்கேயாவது ஒரு இடத்துல செலவு பண்ணிடுறாங்க எப்படின்னா க்ரெடிட் கார்டை வச்சு ஸோ கிரெடிட் கார்டை வச்சு செலவு பண்ண உடனே இந்த ஒன்றாந்தேதி தேதி வரும்போது அவங்களுக்கு மற்ற ப்ரெஷர்ஸ் எப்படியுமே இருக்க போகுது ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிற லைஃப் ஒன்றும் சேஞ்ச் ஆகலை நீங்கள் தான் உங்களை கொஞ்சம் மாற்றி வேறு ஏதோ லைஃப் ஸ்டைலில் தேடுறீங்க நீங்கள் சொன்ன அந்த பேரண்ட்ஸ் சப்போர்ட் எல்லாம் இருக்குது ஆனால் இந்த பியர் ப்ரெஷர் சுற்றி இருக்கிறவங்க இருக்கக்கூடிய ப்ரெஷர்னால நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தினால் நீங்கள் இந்த லைஃப் ஸ்டைலையும் கொஞ்சம் சைடில் வச்சுக்கலாமே அப்படின்னு தோணுது போகிறீங்க வரீங்க க்ரெடிட் கார்டு இருக்குது உங்கள்கிட்ட அதை தீச்சிடுறீங்க ஸோ மாதம் முடிஞ்சவுனே உங்களால் அந்த பணத்தை பே பண்ண முடியாது அவங்க மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க இதை ஒரு பர்சனல் லோனாக மாற்றிடுறீங்க ஓகே போது என்ன ஆகுது நீங்கள் கடன் வலையில் விழுந்துடுறீங்க அதுலேருந்து நீங்கள் வெளியே வரதே இல்லை அந்த வட்டத்தில் ஏன்னா ஒரு லோன் முடிஞ்சால் அடுத்த லோனு அது அது நார்மல் ஆகிடுது ஒரு ஹேபிட் ஆகிடுது ஸோ செலவு பண்ணுறீங்க செலவு பண்ணிவிட்டு அந்த பணத்தை அந்த மாதமே உங்களால் செட்டில் பண்ண முடியலை உடனே அது ஒரு கடன் ஆக்கி வருங்கால ஏர்னிங்ஸ்லேருந்து நீங்கள் பே பண்ண ஆரம்பிக்கிறீங்க இது ஒரு ஹேபிட் ஆகிடுது இப்போ இதை கிரிட்டிசைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நியாயம் தான் ஆனால் இதை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது ரெண்டு பார்ட் இருக்கு ஒன்று பணத்தை வந்து கிரெடிட் கார்டு மூலமாக செலவு பண்ணிட்டு அந்த மாதமே செட்டில் பண்ணுறது எவ்வளோ செட்டில் பண்ண முடியுமோ அந்த அளவு மட்டும் செட்டில் பண்ணுறது அதுக்கு தான் கிரெடிட் கார்டு இருக்குது அது பிஎல்லாம் மாற்றுறதுக்கு கிரெடிட் கார்டு இல்லை இது எல்லாம் மாறுறதுங்கிறத வந்து தவிர்க்க வேண்டிய பார்ட்டு ஆனால் கிரெடிட் கார்டே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு திங்கிங் இருக்குது அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லை கிரெடிட் கார்டே யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது கிடையாது நிச்சமாக கிரெடிட் கார்டு வியூ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வியூ நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து ஒரு பா நான் வந்து பார்க்கு போவேன் எல்லோரும் குடிப்பாங்க நான் வரும் தண்ணி தான் குடிப்பேன் பயங்கர செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கிறவங்க அதை பண்ணலாம் நான் குடிக்கிறது இல்லை நீங்களாம் என்ன வேணால் பண்ணுங்க சொல்லலாம் செல்ஃப் கண்ட்ரோல் இல்லைங்கிறவன் பாருக்கு போகக்கூடாது ஏன்னா அவன் கொஞ்சம் ஆசை வரும் லேசாக நக்கி பார்க்குறேன் ஒரு சிப் அடிக்கிறேன்னு அப்புறம் இல்பிக்க மாட்றா கெடி ஸோ யூ ஷுட் நோ யுவர் செல்ஃப் இப்போது வந்து கூகுள் நல்லது கெட்டதுங்கிறது கிடையாது உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும் நல்லது தேடின்னா நல்லது கிடைக்கும் கெட்டதுக்கு தேடினா கெட்டது கிடைக்கும் என்கிட்ட கிரெடிட்டாக கார்டு இருக்குதுன்னா அது சோர்ஸ் ஆஃப் இன்கம் கிடையாது நான் ஏதோ பேங்க்கில் வேலை பண்ணுறேன் கிரெடிட் கார்டும் இருக்குது கிரெடிட் கார்டை நான் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுவேன் ஆனாக்க அது ஒன்றாந்தேதியோ என்றைக்கி அந்த பில்லு வருதோ அதுக்கு முன்னாடியே ஐ ஷுட் பி ஏபிள் டு பே ஆஃப் அது பே ஆஃப் பண்ண முடியாதுன்னா கடன் வாங்கக்கூடாது ஸோ நீங்கள் பிஸ்னஸ் மேனோ இல்லை இண்டிவிஜுவலோ கடனை எப்படி அடைக்க போறேன் தெரியலைன்னா கடன் வாங்கக்கூடாது ஏன் அது ஒரு மாத சம்பளத்தில் ஒரு பகுதிக்கு அந்த லிமிட்டை செட் பண்ணி வச்சுக்கலாமே ஏன் கார்டு வச்சுக்காமல் இருக்கணும் இப்போ எனக்கு ஒன் லேக் சேலரி இருக்குன்னா நான் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கார்டு வச்சுக்கலாமே வெச்சுக்கலாம் ஆனா அந்த கார்டுல வர வட்டி எவ்வளவுன்னு என்னோட வட்டி கட்டவே கூடாது இல்ல கார்டு வச்சுக்கலாம் எலக்ட்ரிசிட்டி பில் டெலிபோன் பில் பெட்ரோல் பில் எல்லாத்தையும் கார்டுல சார்ஜ் பண்ணிட்டு மாசம் வந்து அன்னைக்கு அதை சோ இது கார்டு வைக்க கூடாது வச்சுக்கவே கூடாது அதை உடச்சி போடுன்னு சொல்றதெல்லாம் உங்களுக்கு அதுல இல்லை தப்பு அது தப்பு கார்டு வச்சுக்கணும் கார்டை வந்து ரெஸ்ட்ரெயின் யூஸ் பண்ண தெரியணும் சோ ரெண்டாவது பாட்டுக்கு வருவோம் என்னோட வியூ பிஎல் அப்படிங்கிற இடத்துக்கே ஒருத்தர் போகவே கூடாதுங்கிறது உங்க வியூ என்ன பிஎல் வந்து கிரெடிட் கார்டு லோனோட தேவை ஏன்னா கிரெடிட் கார்டில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்க போகிறேங்க இதில் அட்லீஸ்ட் இருபது பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுக்க போகிறேன் பர்சனல் லோன் வரவே கூடாது ஃப்ரம் அன் என்டர்டைன்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ ஓகே பட் லாஸ்ட் டூ இயர்ஸில் பார்த்திடலன்னா இந்த கோவிட் ரிலேட்டட் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நிறைய பர்சனல் லோனாக வந்துடும் ஏன்னா இன்சூரன்ஸ் இருக்கிறவன் கூட அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் தான் லோ வச்சுருக்கோம் முப்பது லட்சம் ரூபா பில் வந்தாக்கா தட் ஹாஸ் பிகம் அ பர்சனல் லோன் ஸோ அந்த மாதிரி வென் யூ ஃபோர்ஸ் டு டேக் அ பர்சனல் லோன் எடுத்து தான் அதர்வைஸ் எவ்ரிபடி ஹேஸ் டு லோன் நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேனோ அதுக்குள்ளே தான் செலவழிக்கணும் நூறுரூவா சம்பாதிச்சா தொண்ணூற்றொம்பது ரூபா தான் நான் மேக்ஸிமம் செலவழிக்கலாம் அது வந்து இந்த ப்ரோசஸ் இஸ் கால்ட் வெல்த் கிரியேஷன் ப்ரோசஸ் என்ன சொல் சவுண்ட்ஸ் வெரி சிம்பிள் இல்லை நீ வந்து நூறுரூவா சம்பாதிச்சா அதுக்கு குறைச்செல்லாம் தான் செலவழிக்கணும் சவுண்ட்ஸ் வெரி சிம்பிள் ஆனாக்க நைன்டி பர்சன்ட் ஆஃப் த பாப்புலேஷனுக்கு தெரிய மாட்டேங்குது அதனால்தான் க்ரெடிட் கார்டு லோன் அதனால்தான் பர்சனல் லோன் எல்லாமே வருது நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை முப்பது இல்லை நைன்டீன் செவன்ட்டி செவனில் தான் ஹெச்டிஎஃப்சி பாப்புலர் ஆச்சு வச்சுக்கோங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வீடு கூட கடன் வாங்கி வாங்கிட்டு இருக்கேன் கரெக்ட் வீடு கூட ரிட்டையர் ஆகிற டைம்ல அந்த பிஏ பணத்தை வச்சு வீடு வாங்கிடுவான் அப்போ அப்புறம் ஹெச்டிஎஃப்சியெலாம் வந்து ஒரு ஃபார்முக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவான் வீ கடன் வாங்கணுமா இந்த ஃபார்முக்கு ஐம்பது ரூபா இப்போ வந்து வீட்டுக்கு வரான் சார் அஞ்சு ரெண்டு கோடி வீடு நான் உங்களுக்கு ரெண்டு கோடி பத்து லட்சம் லோன் தரேன் ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாத்தையும் கவர் பண்ணி தரான் அவனுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கணும்னு ஆசை உங்கள் ரேட்டிங் பார்க்குறான் ஐயோ இவன் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஸ்கோர் வச்சுருக்கான் சரி இவன் கையை தட்டு தட்டு தட்டி உங்களுக்கு ரூபாய் கொடுக்குறான் அவசியமே இல்லை உனக்கு சம்பாத்தியத்துக்குள்ளே வாழ தெரிஞ்சால் அவசியம் இல்லை ஆனால் இதுக்கு எக்ஸ்க்யூஸ் எல்லாம் கொடுப்பான் தங்க கல்யாணம் எனக்கு இது பண்ணணும் அது பண்ணும் அப்பாவோடய அறுபதாவது கல்யாணம் இல்லை வீட்டில் ஏதோ ஒரு ஷாவு வந்து கொடுத்து அந்த ஷாவுக்கு செல்லவழிச்சு எக்ஸ்கூசஸ்க்கு ஷார்ட்டேஜே இல்லை பட் பேசிக்கலி சம்பாத்தியத்துக்குள்ள வாழ்க்கா கடன் வேண்டாம் சம்பாத்தியத்துக்கு மேல செலவழிச்சா கடன் வேண்டாம் சம்பாத்தியத்துக்குள்ளே வாழும்போது கூட வருங்காலத்துக்கு நீங்க ஏதாவது செஞ்சே ஆகணும் ஏன்னா நீங்க வந்து அது நீங்கள் யூஆர் நாட் டூயிங் எனிபடி ஃபேவர் இப்போ நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு ரூபா தரேன்னா நான் அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு தரதில்லை என்னோட செலவுக்கு நான் எனக்கு சம்பாத்தியம் இல்லாத போது செலவழிக்கிறதுக்கு எனக்கு ரூபா வேணும்னு தான் நான் அந்த படத்தை சேவ் பண்ணுறேன்னே தவிர ஐ எம் நாட் டூயிங் எனிபடி அ ஃபேவர் மியூச்சுவல் ஃபண்ட் சப்ஜெக்டுக்கு வந்த உடனே நான் கேட்க போகிறேன் அடுத்த கொஸ்டின் என்னுடைய சேவிங்க நானே இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை இப்போ நல்ல அட்வைஸரை வச்சு இன்வெஸ்ட் பண்ணலாமா மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை ரெண்டும் வேணாம்னு சொல்லிவிட்டு நானே டைரெக்டாக ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் பண்ணுறத விட ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணாக்கா இன்னும் பெட்டர் ரிட்டர்ன் உறுதியாக எனக்கு கிடைக்குமா இப்படி பல கேள்விகள் எல்லாருக்குமே இருக்குது சில பேருக்கு அது ஒரு கனெக்ஷனோ பிலீஃபோ கூட இருக்குது அப்படி பண்ண முடியணும் பட் ஆக்சுவல் ரிசல்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட கோவிட் பீரியட் டேட்டா செபி வெளியிட்டிருக்காங்க ஏன்னா மற்றவங்க வெளியிட்டால் நம்ம வந்து அது எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் போகலாம் செபி வெளியிட்ட டேட்டாவில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் த பீப்புள் ஓப்பன் டிமார்ட் அக்கௌண்ட் கான் டைரெக்ட்லி இன்டூ ஷேர்ஸ் லாஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான் வந்து டைரக்ட் ஸ்டாக்கில் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் மியூச்சுவல் ஃபண்டில் போகிறது ஷேரில் போகிறதோடு நைன்டி பர்சன்ட் ஆஃப் த பீப்புளுக்கு பெட்டர் அப்படிங்கிறது தான் எனக்கு லாஜிக்கலாக தோணக்கூடியது சரி நேராக போகிறதுல சார் எனக்கு வந்து அந்த ஃபீஸ் கொடுக்குறதுல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் பல பேர் ஃபீல் பண்ணுறாங்க ஏன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் பீப்புள் மைண்டில் ரொம்ப ஆழமாக சொல்லப்பட்டிருக்கு ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கே நீ பணம் கொடுத்தேன்னா உனக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷர் ஒன்று இருக்குது அந்த பணத்தை நீ வந்து வேஸ்ட் பண்ணுற அந்த பணத்தை நீ வேஸ்ட் பண்ணக்கூடாது அதுக்கு பதிலாக நான் சொல்கிற ஷேரை வாங்கு நான் இதோ உனக்கு ஃபுல் போர்ட்ஃபோலியோ கொடுக்குறேன் இந்த போர்ட்ஃபோலியோ வாங்கினாலே நீ வந்து பண்ணிட முடியும்னு சொல்லும்போது நான் சொல்லி கேட்குறவனுக்கு என்ன தோணுது இவரை விட உலகத்தில் நல்லவரே இல்லை இதோ அவர் ஈஸியான ஒரு சொல்யூஷனை கொடுக்குறாரு ஃப்ரீயாக தான் ஃப்ரீயாக கொடுக்குறாரு இதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு ஆனால் இதை யாரும் ஃபாலோ இல்லை அவரே வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்லை மாற்றிடுறாரு ஆறு மாதம் கழித்து ஒரு ஷேரை விற்றுறாரு முதல்ல நிறைய ஷேரை சொல்கிறாரு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா முக்கால்வாசி ஷேரை காணும் இப்போ இந்த மாதிரியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதில் அந்த இன்வெஸ்டருக்கு டைரக்ஷனே இல்லாமல் போயிடுது ரைட் மாறாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஓரளவாவது ஒரு ஒம்பது பத்து பர்சென்டாவது அவங்க ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது ஒரு நல்ல மல்டி அசட்டாக டீசெண்டாக போட்டாக்க உங்களுக்கு டெட்டில் ஒரு ஏழு பர்சன்டும் கோல்டில் ஒரு எட்டு ஒம்பது பர்சன்ட்டோ இக்கூட்டில் ஒரு பத்து பன்னெண்டு பர்சென்ட் வந்தால் கூட ஓவரால் பிளெண்டட் ரிட்டர்ன் உங்களுக்கு ஒம்போது பத்து பெர்சன்ட் வந்துருது ஆனால் இது வந்து இட் டசன்ட் அப்பீல் டு மீ அப்படின்னு ஒரு யங்கர் ஜென்ரேஷன் தாட் ப்ராசஸ் இருக்கு ஏன்னா இந்த மாதிரி ஆலோசனைகள் அவங்களுக்கு தொடர்ந்து வர்றதுனால அந்த அட்வைஸை கேட்டு நானே பண்ணிடலான் தான் இன்றைக்கி மில்லியன்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு ஓப்பன் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் இன்வெஸ்டிங் அது ரொம்ப முக்கியம்னாலும் இஸ் இட் ஒர்க்கிங் எல்லாமே இன்னொருத்தர் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும் விராட் கோலி பேட்டிங்கை பார்த்தா பேட்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நான் வந்து டிஒய் பாட்டீல்னு ஒரு ஜிம் பக்கத்தில் இருக்கேன் அதில் எவ்வளோ எஃபர்ட் வேணும்னு அங்கே போனால் தான் தெரியுது சின்ன பசங்க விராட் கோலி ஆனோன்னா ரைட் ஹேண்டை வச்சு இந்த ஷார்ட் அடிக்கிறதுக்கு லெஃப்ட் ஹேண்டுக்கு எவ்வளோ எக்ஸசைஸ்னால் அங்கே போனால் தான் புரியுது எல்லாமே இன்னொருத்தர் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிரசாந்த் ஜெயின் என்ன பண்ணுறான் நரேன் என்ன பண்ணுறான் ரோஷி ஜெயின் பார்த்தாக்க இவ்வளோதான் நம்மளும் பண்ணிடலாம்னு தோணுறது அது உள்ளே இறங்கினா தான் அதோட எவ்வளோ கஷ்டங்கிறது புரியும் ஒரு பர்சண்ட்டோ ஹாஃப பர்சன்ட்லேயோ ஒரு ஃபண்ட் மேனேஜர் வேலை பண்ணுறாங்கிறது இட்ஸ் எ ஃபேக்ட் அந்த ஃபண்டை நீ சூஸ் பண்ண முடியுமா நீயும் சூஸ் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூ டு அண்டர்ஸ்டாண்ட் உன்னோட ஒரு அட்வைசர் பண்ணுற ரோல் என்ன அவன் வந்து உனக்கு டிசிப்ளின் கொண்டு வரான் ஹீ ஹோல்ட்ஸ் யுவர் ஹேண்ட் ஏ நீ தப்பு பண்ணாதேடா நீ இதை பண்ணு இந்த இன்சூரன்ஸ் எடுத்துக்கோ டேர்ம் இன்சூரன்ஸ்லாம் எடுத்துக்கணும் அதெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்குறான் அந்த ஃபண்ட் செலெக்ஷன்கிறது வந்து அவன் பண்ண வேண்டிய வேலையில் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அதை மாத்திரம் பார்த்து என்னால் இதை பண்ண முடியும்னு நம்ம நினைக்கிறோம் ஸோ என்னோடய ஒரு சிம்பிள் கொஸ்டின் நீ ஏன் பண்ணினாக்கா உனக்கு தப்பு நடந்தாக்கா நீ லேப்டாப்பை கட்டின்னு அழைப்புறியா அழகத்துக்கு மொபைல் மொபைல் ஃபோனை வச்சுட்டு அழப்புரியா உனக்கு யார்கிட்ட கேட்கணும் ஒன்றுமே தெரியாது அதுக்கு உனக்கு ஒரு ஆள் தேவை அப்படி பார்த்தாக்கா எல்லாமே ரொம்ப சிம்பிளாக இருக்குது டென்டிஸ்ட்ரியும் சிம்பிளாக இருக்குது ஹார்ட் சர்ஜரியும் யூடியூப்ல பார்த்து கற்றுக்க முடியுமான் முடியாது ஹார்ட் சர்ஜன் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் ஒரு அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் பண்ணணும் அப்புறம் வந்து எம்எஸ் பண்ணணும் அப்புறம் வந்து எம்டி பண்ணும் சில பேர் டிஎம் பண்ணுறான் தான் அவன் ஹார்ட் சர்ஜன் ஆகிறான் அப்புறம் ஒரு முப்பது வயது ஹார்ட் சர்ஜன் வர்சஸ் ஐம்பது வயசு ஹார்ட் சர்ஜனில் என்ன டிஃப்ரெண்ட்ஸ்னால் ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது வயசுக்காரன் ஒரு ஹா நல்ல ஹார்ட் சர்ஜன் ஆகான் அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸருங்கிறவ படித்து அதில் வேலை பண்ணி அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துன்னு அவனுக்கு ஒரு நாற்பது வயது ஐம்பது வயசு ஆர்ட்டு தான் ஈ பிகம்ஸ் அ குட் கை அப்புறம் ஹீ நோஸ் வாட் டு டெல் யூ த சேம் ப்ராப்ளம் ரெண்டு பேருக்கு ஆனாக்கா த வே ஹி டாக்ஸ் த வே ஹி கன்வேஸ் அதெல்லாம் சேர்த்து தான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர் ஸோ நீங்கள் அட்வைசர்கிட்ட போகலாம் சரி நான் அட்வைசர்கிட்ட போக மாட்டேன் நான் போக வேண்டாம் உங்களுக்காக ஒரு சிம்பிள் ப்ராடக்ட் இருக்குது இண்டெக்ஸ் ஃபண்ட் இண்டெக்ஸ் ஃபண்டில் போய் போடலாம் ஆனாக்க சில வருஷங்களில் சில ஃபண்ட் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டு வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கும் அந்த வருஷம் இண்டெக்ஸ் ஃபண்ட் உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் கொடுக்கும் அப்போ அதை பார்த்து ஓ நான் அதில் போடலையேன்னு துக்கம் படக்கூடாது யூ அட் பி வெரி கிளியர் நேக்கு வந்து பன்னெண்டு பெர்சென்ட் வேணும் நேக்கு பன்னெண்டு பர்சன்ட் இண்டெக்ஸ் பண்ணில் கிடைக்கும் அதில் ஒரு வருஷம் மைனஸ் ஃபைவும் கிடைக்கும் ஆனால் ஓவரால் ஐஎம் ஹாப்பி வித் அவுட் டைம் கெட்டிங் எனக்கு கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு படக்கூடாது ஸோ யூ வில் கெட் திஸ் ஆர் யூ வில் கெட் தட் இது தெரியணும் ரெண்டு மூணாவது என்னன்னாக்கா இந்த சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணத்தில் தினம் யூடியூபை பார்த்து கற்றுக்க முடியாது அவன் நிஜமாகவே நம்ம கண்ட்ரியில் ரொம்ப ஃபன்னியாக இருக்குது ஒரு ஆர்ஐஏன்னு ஆனோன்னா அவனுக்கு நிறைய தலைவலி ஸோ நிறைய பேர் நான் ஆர்ஏஏ வந்துட்டு அதை விட்டுவிட்டு போயிடுறான் அது நம்மளால் பண்ண முடியாது ரொம்ப ரெகுலேஷன் தேவைன்னா அதை விட்டுவிட்டு போயிடுறான் அப்புறம் எம்எஃப்டின்னு பார்த்தா அவனுக்கும் நிறைய ரெகுலேஷன் இருக்குது ஆனாக்க யூடியூப்பில் ஒரு போர்ட்ஃபோலியோ சேனல் ரன் நான் ஒரு வேடிக்கையான இது சொல்கிறேன் இப்போ நான் வந்து எம்எஃப்டியாக இருந்திருக்கேன் ஆர்ஏஏயாக இருந்திருக்கேன் பிஎம்எஸ் மேனேஜர் எனக்கு எல்லா இதுலேயும் நான் வந்து இருந்திருக்கேன் எல்லாத்துலேயுமே நான் ஆடிட் பார்த்துருக்கேன் எம்எஃப்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் எம்எஃப்டி ஆடிட்டில் வந்து என்னெல்லாம் பார்ப்பாங்கன்னா உங்கள் பேலன்ஸ் ஷீட் உங்களுடைய ஃபுல் புக்ஸ் டேலிக்குள்ளே போய் பார்க்குறாங்க உங்களுக்கு யாராவது ஏதாவது பணத்தை கொடுத்துருக்காங்களா தனியாக அப்படின்னு அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட பணம் கொடுத்துருக்காங்களான்னு அதே போல் உங்கள் கஸ்டமர்கிட்டேருந்து நீங்கள் நான் அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் அப்படின்றது தான் அவங்க வந்து லெஜரில் போய் ஆடிட் பண்ணுறாங்க அதன் அர்த்தம் என்னவென்றால் ஒரு கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு பைசா கூட தனியாக வாங்கக்கூடாது அப்படின்னு நாட் ஒன்லி சட்டம் இருக்குது நீங்கள் ஒரு சைஸுக்கு மேலே போயிட்டீங்கன்னா உங்களை ஆடிட் பண்ணி செக் பண்ணுறாங்க ஆம்ஃபி வந்து அது மட்டும் இல்லை நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு ஏதாவது லஞ்சம் கொடுத்து கஸ்டமரை வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் பேக் அப்படின்றது அதையும் செக் பண்ணுறாங்க இதை தவிர நீங்கள் வந்து உங்களுக்கு லெட்டஸ்ட் சும்மா ஒரு நம்பருக்கு சொல்கிறேன் அதை விட அதிகமான நம்பர் இருக்கலாம் ஒரு நூறு கோடிக்கு உங்களுக்கு சொத்துக்களில் நீங்கள் கஸ்டமர் பணம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க நூறு கோடிக்கு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்க இந்த நூறு கோடியில் எந்தெந்த ஏஎம்சிக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் நீங்கள் வச்சுருக்கீங்க அந்த ஏஎம்சிக்கு வந்து நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு ரீசனுக்காக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுறாங்க அதாவது ஒரு வேளை ஒருத்தர் அதிகமாக உங்களுக்கு கமிஷன் கொடுக்கலாம் அப்படின்ற ரீசனுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லை நியாயமான ஒரு காரணத்துக்கு கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லை இன்னொரு பக்கம் பையன் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்களே இந்த கஸ்டமர்ஸுக்கு நீங்கள் அவங்க ரிஸ்க் பிரகாரம் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக சஜஸ்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க ஏன்னா எம்எஃப்டி அட்வைஸ் பண்ண முடியாது ஆனால் நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் முன்னாடி வைக்கிறீங்களே நீங்கள் வைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பொருத்தமான ப்ராடக்டா அப்படின்னு பார்க்குறாங்க ஓகே இவ்வளவு ப்ராசஸ் இருக்கக்கூடிய எம்எஃப்டி அப்படிங்கிற அந்த சாதாரண பிஸ்னஸுக்கு ஒருத்தனுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டீசெண்டாக நியாயமாக ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணாக்கா ஒரு பாயிண்ட் சிக்ஸ் டு பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான் ஃபீஸ் கிடைக்கும் இதுக்கு இவங்க இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணணும் எல்லா விதமான வேலைகளையும் செய்யணும் மாறாக இதே அட்வைஸை ஒருத்தர் வந்து யூடியூப்லேயோ இல்லை வேறு ட்விட்டர்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்தாக்கா ஒருவேளை அந்த அட்வைஸை அவங்க அந்த இடத்துல கொடுக்கறதுக்கு வேறு யாரோ ஒருத்தர் பணம் கூட கொடுத்துருக்கலாம் அதுக்கு தான் நம்ம இன்ஃப்ளூன்ஸருங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம் ரெண்டாவது எத்தனையோ யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ் வந்து அவங்கள்ட்ட பேசுறதுக்கே காசு வாங்குறாங்க விச் நோ ரெகுலேட்டட் பர்சன் கேன் கலெக்ட் ஒரு பைசா கூட நீங்கள் ஒருத்தட்ட பேசுறதுக்கு நீங்கள் வாங்க முடியாது சட்ட ரீதியாக நீங்கள் பண்ண முடியாது மூணாவது நீங்கள் எந்த அட்வைஸ் கொடுத்தாலும் நான் இப்போ ஆர்ஐஏக்கு வரேன் நீங்கள் எந்த அட்வைஸ் கொடுத்தாலும் அந்த அட்வைஸை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும் நீங்கள் எத்தனை தடவை கிளைண்ட்கிட்ட பேசுனீங்கன்றதுக்கு நீங்கள் எவிடன்ஸ் கொடுக்கணும் எந்தெந்த அட்வைஸை கிளைண்ட்டுக்கு கொடுத்தீங்கன்றதுக்கு ரெக்கார்டு இருக்கணும் அட்வைஸ் கிளைண்ட்டுக்கு வாயால் போகக்கூடாது மெயில் ரெக்கார்டு இருக்கணும் ரெக்கார்டிங் இருக்கணும் அது மட்டும் இல்லை நீங்கள் யாரை வேலைக்கு வைக்கிறீங்க அப்படிங்கிறதுல எக்கச்சக்க குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது எம்எஃப்டிக்கு ஈஒஎன் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு வராங்க ஒரு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு வராங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஆனால் ஆர்ஐஏல நீங்கள் என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கணும் நீங்கள் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு ஆர்ஏ ஆக முடியாது இன்னைக்கு கரெக்ட் ஓகே நீங்கள் பிஇ படிச்சுட்டு நீங்கள் ஆர்ஏ ஆக முடியாது நானே ஸ்டார்ட் பண்ண ஃபார்மாக இருக்கலாம் ஆனால் இன்றைக்கி நான் ஆரேஏவாக இருக்க முடியாது என்ன ரீசன்னால் நீங்கள் வந்து ஃபைனான்ஸில் ஒரு டிகிரி வாங்கியிருக்கலாம் அப்படின்றதான் இன்றைக்கி நீங்கள் மினிஸ்டர் ஆகிடலாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக கூட ஆகலாம் ஆனால் உங்களால் ஆர்ஏ ஆக முடியாது அடுத்தது ரெண்டு எக்ஸாம் நீங்கள் டென் ஏ டென் பின்றது என்ன ஏ ரெண்டு எக்ஸாம் எப்போவுமே லைவாக மெயின்டைன் பண்ணும் அப்புறம் ஆடிட் எக்கச்செக்க கம்ப்ளைண்ட்ஸ் ப்ரொசீஜர்ஸ் இவ்வளோ இருக்குது இவ்வளவு விஷயத்தையும் ஒருத்தன் யாருக்காக செய்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்டரை பாதுகாப்பாக வைக்கிறதுக்காகத்தான் இது எல்லாமே அரசினால் வலியுறுத்தப்பட்டு செய்யப்படுகிறது இது எதுவுமே எனக்கு வேண்டாம் என்ன என் தலைவன் இங்கே இருக்கான் நாலு ட்வீட் போடுறான் அல்லது ரெண்டு வீடியோ போடுறான் அவன் சொல்கிறத வச்சே நான் இன்வெஸ்ட் பண்ணிவிடுவேன் சொல்கிறது எப்படி ரிலேயபிளாக இருக்கும்ன்றது தான் என்னுடைய கொஸ்டின் உங்களோடய வியூ என்ன இதில் சி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு ஓஸ் யூ நோ ரெஸ்பான்சிபிலிட்டி இப்போ நான் அதான் சொல்வேன் நீ வந்து என்னோடய யூடியூப் வீடியோ பார்க்குற அதை வச்சு நான் என்ன வாங்குகிறேன் என்ன வைக்கிறேன்னு வந்து தெரியாது ஏன்னா நான் வந்து அதை பற்றி பேசினாலும் ஐ மே பி டூவிங் சிக்ஸ் மந்த்ஸ் லேட் இல்லை வாங்கி ஆறு மாதம் கழித்து பேசுவேன் இல்லை வித்து மூணு மாதம் கழித்து பேசுவேன் ஸோ அது வந்து இட் இஸ் நாட் அட்வைசரி ஆனால் எவன் வந்து ஒரு டெலிகிராம் சேனல் ஆரம்பித்து நான் இதில் அட்வைஸ் தருவேனோ அதை தரேனோ அதெல்லாம் சொல்கிறவன் ஆப்வியஸ்லி அதை பிஸ்னஸாக பண்ணுறான் அவன் வந்து அடிக்குவேட்டாக பண்ணுவேனா ஃபுல்லாக பண்ணுவேன்னா அவனுக்கே தெரியுமா ஏன்னா இன்றைக்கி ஒருத்தன் வந்து எனக்கு பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது மார்க்கெட்டில் சொன்னான்னுக்க ரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அவன் டூ தௌசண்ட் நைனில் தான் வந்திருக்கான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்க்கெட் ஹஸ் பிஹேவ்ட் இன் ஒன்லி ஒன் வே கரெக்ட் இட்ஹாஸ் ஒன்லி கோன் அப் அண்ட் வெரி ஷார்ட்டாக ஒரு டூ தௌசண்ட் எயிட் டூ தௌசண்ட் நைன் புல் ரன் ரேலீஸ் கரெக்ட் லாங் புல் ரன் ஷார்ட் பேர் ரேலீஸ் இப்போ வந்து நீங்கள் நைன்டீன் எயிட்டியிலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ்னா லாங் பேர் மார்க்கெட் வித் ஷார்ட் புல் ரேலீஸ் ஸோ இந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ரேஞ்ச் இல்லாமிக்கு கிளைண்ட்டை பற்றி ஒன்றுமே தெரியாமிக் கிளைண்ட்டை பற்றி என்ன தெரியும் ஒன்றும் தெரியாது அவன் பேர் தெரியும் அவன் பேங்க் அக்கௌண்ட் தெரியும் அவனோட பர்ஸ்னாலிட்டி தெரியாது ஒன்றுமே தெரியாமைக்கு தேர் காண்ட் பி காமன் அட்வைஸ் தி அட்வைஸ் விச் ஐ கிவ் டு யூ அண்ட் அட்வைஸ் விச் ஐ கிவ் டு இயர் ஃபாதர் அண்ட் அட்வைஸ் விச் ஐ கிவ் டுயர் சன் மேபி வெரி டிஃப்ரெண்ட் அதனால்தானே நான் டாக்டராக ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து வச்சுட்டு நான் இந்த வேலையை பண்ணுறேன் ஸோ இது வந்து இட் இஸ் ஹைலி ரிஸ்கி நான் வந்து டெலிவிஷனில் அப்பேர் வார்த்தை ஒரு ஆள் வந்து சொன்னால் என்கிட்ட ரெண்டு கோடி இருக்குது ரெண்டு கோடி இருந்தது அதில் ஒரு கோடிக்கு நான் எஸ் பேங்க் வாங்கியிருக்கேன் இரநூத்தி எண்பது ரூபாயில் வைப்ட் அவுட் கம்ப்ளீட்லி ரெண்டு கோடி உனக்கு ரிட்டயர்மெண்டில் கிடச்சிருக்குன்னா அடுத்த முப்பது வருஷம் அதை யூஸ் பண்ணணும் அதில் ஒரு கோடி நீ ஒரு வாரத்தில் லூஸ் பண்ணிவிட்டேன் அடுத்த ஒரு கோடிக்கும் உனக்கு டெலிஃபோனில் கே இது டெலிவிஷனில் ஃப்ரீயாக அட்வைஸ் வேணும்னா அது

இன்னொருத்தருக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது அது ரொம்ப நம்ம இந்தியன்ஸ்க்கு அது நார்மலாக எல்லாருக்குமே இருக்கக்கூடியதும் அதுக்காக நம்ம ப்ளம்பிங் வேலை எலக்ட்ரிக்கல் வேலையெல்லாம் பண்ணுறது இல்லை காரை நம்மளே ஓட்டுறது இல்லைல்ல ஓகே ஸோ ஒரு வேலையை இன்னொருத்தர் செய்கிறது மூலமாக நமக்கு என்ன கிடைக்குதுன்றதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய அவனுக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறது வந்து ரொம்ப நமக்கு உபயோகம் இல்லாத ஒரு விஷயம் இப்போது நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் ஒரு சின்ன கிளைண்ட் சப்போஸ் ஒரு பத்தாயிரம் எஸ்ஐபி ஒருத்தர் பண்ணுறாருன்னு வச்சுக்கிங்களேன் உங்களுக்கு தெரியும் ஒரு மல்டி அசட் போட்டால் ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய பணம் எழுநூற்றம்பது ரூபா வரும் அதாவது எட்நூறுரூவா வரும் மேக்ஸிமம் ஒரு கார்பெண்டருக்கோ எலக்ட்ரிஷியனுக்கோ ப்ளம்பருக்கோ ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் கொடுக்குறீங்க ஸோ ஆக்சுவலாக நீங்கள் ஃபைனான்ஷியல் அட்வைஸருக்கு ஒரு வருஷத்துக்கு பே பண்ணுற பணத்தை நீங்கள் ஒரு சின்ன ரிப்பேருக்கு ஒரு ஒன் ஹவருக்கு நீங்கள் பே பண்ணுறீங்க ஒரு கால் டிரைவரை கூப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் பே பண்ணுறீங்க ஸோ சம்வேர் ஐ திங்க் பீப்புள் ஆர் பீங் பெனிவைஸ் அண்ட் பவுன்ஃபூலிஷ் பிகாஸ் அதுக்கு உண்டான அந்த எஃபர்ட் அவங்க அதர்வைஸ் போடுறது இல்லைங்கிறது தான் என்னோடய பாயிண்ட் போட தெரிஞ்சவங்க ப்ரொஃபஷ்னல் இன்வெஸ்டர்ஸ்ஸை விட்ருங்க வேறு ப்ரொஃபஷனலில் இருக்கிறவங்களுக்கு அந்த டைம் இருக்கிறது இல்லை ஆனால் அவங்க வந்து ஐயோ நான் எனக்கு ஆயரருவா போகிறதே அப்படிங்கிறது ரெண்டாவது நிறைய பேர் என்ன கேல்குலேட் பண்ணுறாங்கன்னாக்கா எனக்கு ஒன் க்ரோர் இருந்தால் ஒன் லேக் அண்ட் ஒன் லேக் போகும் ஃபீஸு அது தேவையில்லை பட் இங்கேருந்து ஒன் க்ரோருக்கு போகிறது யார் கூட்டிட்டு போகிறது யாருங்கிற அந்த கேள்வி யாருமே யோசிக்கிறது பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி போடுறவனுக்கு அந்த எழுநூறு எட்நூறுபா இஸ் நத்திங் ஆக்சுவலி அவனுக்கு ஒருத்தன் தேவை ஆக்சுவலாக டு ஒன் க்ரோர் பட் இவங்க இந்த ப்ரப்பகண்டாக இன்றைக்கி எப்படி ஆகிருக்குன்னாக்கா இதை மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியும் கவுண்டரே பண்ணல நீங்கள் எதுக்காக ஃபீஸ் கொடுக்குறீங்க எதுக்காக கமிஷன் பே பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஸோ இல்லை இந்த கமிஷனுங்கிற நாமன் லெச்சரே என்னை பொறுத்த வரைக்கும் தவறானது அது வந்து ஆம்ஃபி ஃபீஸ் இது தப்பு அது ஃபீ தான் அது எனிவே அது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் ஸோ அந்த ஒரு ஃபீலிங்கை நம்ம ஊட்டுறதுனால இந்த இது வருது அதே போல் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நான் ஃபீஸ் பே பண்ணுறேன் நீ வந்து எனக்கு டைரக்டாக அறையே கொடு நான் டேரெக்ட் ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ண நிறைய பேர் கேட்பாங்க எனக்கு இது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிற பணம் பார்த்திங்கன்னா ஃபைவ் டென் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒன் க்ரோருக்கு கீழே ஒரு ஆர் வேலை பண்ணுறதுக்கு கிளைண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் காஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒழுங்காக எல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா ஒன் க்ரோருக்கு கீழே நீங்கள் கிளைண்ட்டே எடுக்கக்கூடாது ஆக்சுவலாக இட் இஸ் ஆர்ஏஏ இஸ் நவ் மோர் எக்ஸ்பென்சிவ் கரெக்ட் ஏன்னா பிஎம்எஸில் நிறைய காஸ்ட் கஸ்டமர் கொடுக்குறான் ஆர்ஏல எல்லா காஸ்ட்டும் நீங்கள் தான் என்கர் கரெக்ட் பிளஸ் நீங்கள் சர்வீஸை கொடுத்துட்டு கஸ்டமர்கிட்டேருந்து இருந்து பணம் வாங்கணும் யாருமே இது செய்ய மாட்டாங்க ஆக்சுவலாக செய்யவும் கூட அது என்னை பொறுத்த மட்டும் ஏன்னா அது வயபிலிட்டியே கிடையாது அண்ட் இன்வெஸ்டர் இஸ் நாட் அக்கௌண்டபிள் ஃபார் எனிதிங் திங் இப்போ நீங்கள் இன்வைஸர் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜிஎஸ்டி உடனே கட்டிடணும் சப்போஸ் இன்வெஸ்டர் உங்களுக்கு பணம் கொடுக்கலனா அந்த ஜிஎஸ்டி போச்சு நீங்கள் ரிக்கொர்ஸ் எடுக்க முடியாது வேறு நீங்கள் தப்பாக ஒரு அட்வைஸ் கொடுத்தா இன்வெஸ்டர் ஸ்கோர்ஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் உடனே உங்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் எல்லாம் நடக்கும் ஸோ இன்னைக்கு ஆர்ஐஏ வந்து தங்களுக்கு வந்து அஃபோர்டபுளா இல்லையாங்கிறதே யோசிக்காமல் எனக்கு டேரக்ட் ஆப்ஷன்ல நான் இன்வெஸ்ட் பண்ண நீங்கள் அட்வைஸ் மட்டும் கொடுங்கன்னு நிறைய பேர் அது ஒரு இது இருக்கு பட் என்னுடைய அனுபவத்தில் ஆரையேங்கிறத வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்கேலுக்கு மேலே தான் பண்ணணும் இல்லைன்னா பண்ணக்கூடாது வெரி வெரி ஹை அண்ட் இன்வெஸ்டர்ஸ் இட் இஸ் நாட் ஃபார் அடுத்த ஒரு எனக்கு ஷேர்ஸ் தான் பண்ணணும் எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வேணான்ற அந்த ஒரு இது அதுல வந்து இந்த ஸ்மால் கேஸ் சீன் ரெவல்யூஷன் என்ன ரெவல்யூஷன் இட்இஸ் ஹை இம்பேக்ட் காஸ்ட் மொமெண்டம் ப்ராடக்ட் ஏன்னா நூறு பேர் போய் ஒரு மண்டே மார்னிங் போய் அதே ஸ்டாக்ஸை வாங்கும் போது வாங்குறச்சே உங்களுக்கு நாலு பர்சன்ட் ஏறிடுது கரெக்ட் ஸோ போன வாரம் வச்சிருந்தவனுக்கு இந்த வாரம் நாலு பெர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு நினைக்க ஆரம்பிச்சிருந்தான் ஸ்மால் கேஸை பற்றி உங்களோட வியூ என்ன என்னோட வியூ இதுதான் அது யாரு அதில் வரா கருத்தை கொடுத்துருக்க இந்த ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் ஆ அதுதான் நான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இஃப் சப்போஸ் ஐம் எம் பிக் இன்வெஸ்டர் அண்ட் ஐ வாண்ட் ஸ்மால் ஃபார்மா திங் ஹேண்டில் ஸோ அதை வந்து நான் ஸ்மால் கேஸ்க்கு போகிறது டிஃப்ரெண்ட் எனக்கு ஒன்றுமே தெரியாது இன்னும் இந்த ஸ்மால் கேஸ் எந்த ஸ்மால் கேஸை சூஸ் பண்ணுவேன் அது ஒரு ஃபஸ்ட்டு கேள்வி செகண்ட் ஸ்மால் கேஸ்க்கு ரெகுலேஷன் என்ன இன்னும் தெரியாது ஸோ வந்து ஒரு இப்போது சப்போஸ் தெர் இஸ் ஒன் இன்ஃப்ளூயன்சர் ஆர் ஒன் கம்பெனி ஒரு கம்பெனி இருக்குது அந்த ஒரு இன்ஃப்ளூன்ஸ் இருக்கும் அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்மால் கேஸை பம்ப் அப் பண்ணினாக்கா கூட நம்மளுக்கு தெரியாது அது வழியாக போய் அதை டம்ப் பண்ணினாலும் நம்மளுக்கு தெரியாது இது நாட் ரெகுலேட்டட் அட் ஆல் எல்லா லாஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு செபி வந்து ஓ பண்ணின்னு பண்ணினது தப்பு சொல்லக்கூடாது ஏன்னா அதில் ரெகுலேஷன் இல்லை அது ஏன்னா அந்த கிரிப்டோலாம் மாதிரி தான் நல்ல மார்க்கெட்டாக கெட்ட மார்க்கெட்டாக தெரியாது ரெகுலேஷன் இல்லைன்னா நான் அந்த பக்கம் போகிறதா இல்லை ஸோ இட்ஸ் வெரி சிம்பிள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு ரெகுலேஷன் இருக்குது எனக்கு தெரியும் இல்லை மியூச்சுவல் ஃபண்டுன்னா என்னது இதுக்கு ஒரு ட்ரஸ்டி இருக்கான் இதில் ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்கான் அவன் வந்து ஒரு ஃபிலாசபி ஸ்டேட்மெண்ட் பண்ணுறான் இந்த ஃபண்ட் என்ன பண்ண போகிறது நான் இல்லை ஏன் வாங்க போகிறேன் ஏன் விற்க போகிறேன் ஸோ ஒரு ஃபுல் ப்ரோசஸ் இருக்குது ட்ரஸ்டி டைரக்டர்ஸ் ஃபண்ட் மேனேஜர் ரிசர்ச் டீம் ஒரு ஃபுல் ப்ரோ இது வழியாக ஒரு குப்பை வர முடியாது